இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் 22வது நாள் தயாரிப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது 1ஆம் தேதி ஆரம்பித்தோம், இன்னைக்கு 22 தேதி ஆயிடுச்சு. ஆக கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். அவருடைய வருகைக்காக நமது உள்ளத்தை நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். நமது இல்லங்களை மட்டுமல்ல, நமது உள்ளங்களையும் அவருக்காக நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனெனில் அவர் நமது இல்லத்தின் தலைவர். நமது உள்ளத்தின் தலைவராக இந்த யூபிலி ஆண்டிலிருந்து நாம் அவருக்காக ஏங்குவோம், தயாராவோம், அவரை நமது உள்ளங்களில் தாங்குவோம். தலைவனாக, அரசனாக, நம்மை எல்லாம் தாங்குகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தந்தையாக. இன்றைய நாளுக்கான சிந்தனையாக இறைமகன் இயேசுனுடைய பிறப்பை ஒட்டிய நிகழ்வுகளை நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம், அதை வாழ்வாக்கி கொண்டிருக்கிறோம். லூக்கா முதல் அதிகாரம் 39வது இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. ஒரு மலை பகுதியில் இருக்கின்ற எலிசபெத்தை சந்திக்க அன்னை மரியா விரைந்து சென்றார் என்ற ஒரு வார்த்தை அங்கு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை ஆங்கில மொழியில் மொழியாக்கம் செய்யும் போது மேரி வெண்ட் வித் ஹேஸ்ட் என்ற ஒரு பதம் அங்கு பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக நமது அத்தியாவசிய பொருட்களை நமது ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரும்போது அந்த வாகனங்களை அவர்கள் எழுதி வைத்திருப்பார்கள். அவசரம், அத்தியாவசியம், ஹேஸ்ட் என்று எழுதி வைத்திருப்பார்கள். இது சாதாரண மக்களுக்கு, நடுநிலை இருக்கின்ற மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு ஒரு கொடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு தேவை. ஆனால் அன்னை மரியா எதற்காக விரைந்து சென்றாள் என்று சொன்னால், ஒன்று, தனது உறவினராகிய எலிசபெத்தை சந்திக்க செல்கிறார். இரண்டாவது, எதற்காக அன்னை மரியா விரைந்து செல்கிறார் என்று சொன்னால், ஒரு முதிர்ந்த வயதில் கருத்தரித்து இருக்கின்ற எலிசபெத்திற்கு உதவி செய்ய அன்னை செல்கிறார். மூன்றாவதாக, இந்த சமூகத்தில் ஒரு இழுக்காக கருதிய, ஒரு மலடியாக என கருதப்பட்ட எலிசபெத்திற்கு ஆண்டவர் குழந்தை பெற்றை கொடுத்திருக்கிறார். 6 மாதம் முடிந்து விட்டது என்று கேள்விப்பட்ட உடனே அன்னை மரியாள் அவருக்கு உதவி செய்ய பயணப்படுகிறார், அவரோடு இருக்க பயணப்படுகிறார், அவரோடு இறை அனுபவத்தை பகிர அவர் பயணப்படுகிறார். ஆக இவர்கள் இருவருக்கும் என்ன ஒற்றுமை என்று சொன்னால், இவர்கள் இருவரும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார்கள், தூய ஆவியினால் கருவுறப்பட்டிருந்தார்கள். இவர்கள் இருவரும் இறைவனுடைய ஆசியை அபரிவிதமாக பெற்றிருந்தார்கள். அதனால்தான் திருமுழுக்கு யோவானாக இருந்தாலும் சரி, இறைமகன் இயேசுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் முழுமையின் உச்சமாக ஆவியால் தொடப்பட்டவர்களாக, ஆவியால் வழிநடத்தப்பட்டவர்களாக, எங்கெல்லாம் தீமை நடக்கிறதோ அங்கெல்லாம் உரக்கச் சொல்லக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய மனிதர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை நமக்கு விவிலியம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறதாகவே இந்த நல்ல நாளிலே நாம் தொடர்ந்து அன்னை மரியாள் எவ்வாறு விரைந்து உதவி செய்தாரோ நிச்சயம் குழந்தை பேற்றிற்காக ஜெபிக்கின்ற அன்பு சொந்தங்களே, குழந்தை இல்லாமல் தவிக்கின்ற அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே நாம் தொடர்ந்து கருவுற்றிருக்கிற அன்னையுடைய பதத்தை நாம் நாடுவோம். அவள் நிச்சயம் எவ்வாறு எலிசபெத்திற்கு உதவினாரோ நமக்கும், ஏன் அவசரத்தில் இருக்கின்ற உங்களுக்கும் நிச்சயம் அன்னை உதவுவார். ஆக அதற்காக நாம் தொடர்ந்து வேண்டுவோம். இறை அரசை நாம் கட்டி எழுப்புவோம்.